Hi guys, welcome to my channel. நாம இன்னைக்கு என்ன video பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஃபன்னி வாய்ஸ் சேஞ்சர் ஆப், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி எடிட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஆப் என்னென்ன வேணுன்றது பார்க்கலாம். Turbo V P N, CapCut, இந்த ரெண்டு ஆப்போட லிங்க் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து V P N on பண்ணி வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். CapCut கூட கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் CapCutக்குள்ளே போய் நமக்கு என்ன வீடியோ வேணுமோ அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். வீடியோ செலக்ட் பண்ணி நியூ ப்ராஜெக்ட்ல வந்து வீடியோ செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிக்கிட்டு கீழே வந்து எடிட் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் வந்து சவுண்ட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி அதுக்கு ரெக்கார்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து லாஸ்ட்ல இருக்கும். அந்த வந்து நம்ம கொடுக்க வேண்டிய வாய்ஸை வந்து நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ரெக்கார்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பக்கத்தில் வந்து ஆடியோ எஃபெக்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல ரைட் சைடில், அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா வந்து நமக்கு தேவையான வாய்ஸஸ் வரும். அதுக்கப்புறம் ஸ்பீச் சாங், அதுக்கப்புறம் நிறையா இருக்கும். நம்ம வந்து செகண்ட் வாய்ஸஸ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணோன்னா வந்து நம்ம V P N use பண்ணுறதுனால நெட்டு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதில் டெக்ஸ்சர் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நம்ம வந்து கொடுக்க வேண்டிய வாய்ஸ் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி முடிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ரெண்டு ஆப் லிங்க் வேணும் அப்படின்னா மறக்காம லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணுறேன்.